கோழி குஞ்சு வளர்க்குறது முதல் ஏழு நாள் ரொம்ப முக்கியமான நாள். இதில் வந்து ரெக்கையை தொங்க போட்டு குறி குறி நிற்குதுன்னா இந்த வீடியோ மறக்காம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க.
வணக்கம், இது Prakash integrate farm YouTube channel.
வீடியோவில் எதை பற்றி சொல்ல போறேன்னா, இந்த கிளிமூக்கு கோழி குஞ்சு வந்து ஒன் டே சிக்கு இருக்குது. இப்போ இந்த சிக்கு வந்து நார்மல் நாட்டு நாட்டுக்கோழி வளர்க்குற மாதிரி நம்ம வெளியே விட்டோம்னா அப்படியே வந்து வளர்ந்துடாது. ரெக்கையை தொங்க போட்டு ஒரு மாதிரி சீக்கு வந்த மாதிரி சில குஞ்சு மாதிரி மாறிடும். சில மெத்தடுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா அந்த மாதிரி மாறாது. ரெக்கையை தொங்க போடாமல் ப்ராப்பராக நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துடும். நான் என்ன மெத்தடு ஃபாலோ பண்ணுறேங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா அடை வச்சுருக்க ரூமில் இருக்கும். அடையில் இருக்கக்கூடிய கோழிகள் இருக்குது, குஞ்சு பொரிச்சிருக்கு. இப்போ இன்றைக்கி இந்த குஞ்சு பொரிச்ச இந்த சிக்ஸை வந்து ஒரு கோழியில் சேர்த்துட்டு போகிறோம். நாட்டுக்கோழியில் கிளிமூக்கு முட்டைகளை நாட்டுக்கோழி தான் அடைய வைப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நாட்டுக்கோழி தான் அடை வச்சுருக்கேன். அடை வச்சதை இப்போ இன்றைக்கி ஒரு கிளிமூக்கு கோழியோட முட்டை வச்சுருக்கு. அதை எடுத்து சேஃபாக ஒரு இடத்துல வச்சுருவோம். நாட்டுக்கோழி வைக்கிற முட்டைகளை அந்த இரும்பு வாளி மாதிரி இருக்கு பாருங்க, சில்வர் வாளி, அந்த சில்வர் வாளியில் வச்சுருவேன். தெர்மோகோல் பாக்ஸில் வைக்கிறது வந்து கிளிமூக்கு முட்டைகள், அதில் இருக்கிறது வந்து அந்த இரும்பு வாளியில் இருக்கிறது வந்து நாட்டுக்கோழியோட முட்டை அப்படி வச்சுருவேன். அடை வைக்கும்போது கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி அடை வைப்பேன் நான். இப்போ இந்த சிக்ஸை வந்து ஒரு நாட்டுக்கோழியில் சேர்த்து விட போகிறேன். எந்த கோழி அடைப்படுத்துனுச்சோ இந்த முட்டையில் அந்த கோழியில் சேர்த்து விட போகிறேன். அந்த கோழி ஆல்ரெடி அந்த கூடையில் மூடி வச்சுட்டேன். பின்னாடி ஒரு கூடை இருக்கு பாருங்க, அந்த கூடையில் மூடி வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்ஸை வந்து அங்கே கொண்டு சேர்த்து விட போகிறேன். கோழியோட சேர்த்து விட்டு தீவனம் தண்ணி எப்படி வைக்கிறோங்கிறத மெயின். அதுபடி தான் குஞ்சு வந்து ப்ராப்பராக வளரும். நல்ல காத்தோட்டமான இடமா இருக்கணும். கீழே வந்து ட்ரையான இடமா இருக்கணும். மணலாக இருந்தால் நல்லது. ஏன்னா அந்த தண்ணி சிந்துறது, தீவனம் சிந்துறது, இதனால் அந்த இல்லாட்டி இந்த கோழி மோஷன் போடுறதுனால அந்த சிக்ஸுக்கு எந்த பாதிப்பு வராமல் இருக்கணும். கீழே வந்து மணல் இல்லைன்னா ட்ரையான ஏரியா வந்து நல்லது. சிமெண்ட்டு தரையோடு இந்த மாதிரி இருக்கிறது நல்லது. நான் சிமெண்ட்டு தரையோட தண்ணி சேர்ந்து சேர்ந்தால் என்ன ஈரமாயிட்டே இருக்கும். பாருங்கள், இப்போ உள்ள கோழி இருக்குது. இந்த சிக்ஸை ஒன்றா சேர்த்து விட்டுறோம். சேர்த்து விட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, சிக்ஸுக்கு வந்து ஃபீடும் தண்ணியும் வைப்பேன். அதெல்லாம் விஷயம் இருக்குது. என்ன ஃபீடு வைக்கிறோங்கிறத பொறுத்து தான் சிக்ஸ் வந்து ஃபால்ட்டெல்லாம் வளரும். நான் நம்ம பண்ணையை பொறுத்தவரை இப்போ இதில் வந்து நாலு முட்டை இருக்குது பார்த்தீங்களா. நாலு முட்டையில் ரெண்டு முட்டையில் வந்து நல்ல கரு இருக்குது. ஸோ இன்னும் ஒரு நாள் அதில் வந்து அந்த சிக்ஸும் பொரிச்சிடும். அதனால் வேறு கோழியில் வச்சுருவேன். இதில் ஃபீடில் என்ன கலக்கிறேன்னா, அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அரிசி அப்படியே முழு அரிசி தான், குருணை கூட இல்லை. அரிசியும் கொஞ்சோண்டு ப்ரீ ஸ்டார்டரும் கலந்துருக்கேன். கலந்து இப்போ கோழியில் வச்சுருக்கேன். அரு இந்த ரொம்ப இதுதான் மெயினான விஷயம், அரிசியும் ப்ரீ ஸ்டார்டர் வைக்கிறது. அப்புறம் வந்து கூடவே வந்து தண்ணி வைக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப அகலமான பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. வச்சோம்னா சிக்ஸ் உள்ளே விழுந்து இறந்துடும். பாருங்கள், இதில் வைக்கணும். இப்போ வந்து அரிசி, தண்ணி, ப்ரீ ஸ்டார்டர் மூணையும் கலந்து வச்சிட்டோம். இப்படியே நம்ம ரெகுலரில் ஃபாலோ பண்ணோம்னா சிக்ஸ் வந்து கரெக்டாக வளர்ந்துடும். ஒரு பதினஞ்சு நாளில் வந்து நம்ம கோழி சிக்ஸு ஒன்றாவே ரிலீஸ் பண்ணிடணும், வெளியே விட்டுறணும். ப்ராப்பராக வந்து வளர்ந்துடும். அவ்வளோதாங்க மெத்தடு. இதில் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அரிசிக்கு பதிலாக கம்பு வைப்பாங்க. நானே இந்த தவறு பண்ணியிருக்கேன். கம்பு வைக்கிற சிக்ஸை பாருங்கள், கிளிம கோழி குஞ்சு பொறுத்தளவுக்கு குஞ்சு வந்து ரெக்கையை தொங்க போட்டே இருக்கும். நீங்கள் வேறு ஆஃப் ஆயில் குருணை அது மாதிரி நிறையா வைப்பீங்க, அதெல்லாம் வைக்கக்கூடாது. பெரிய அரிசி அப்படியே முழு அரிசி சாப்பிட்ற புழுங்கரிசி இருக்குல்ல, அந்த அரிசியை அப்படியே வைக்கணும். கூட கொஞ்சம் ப்ரீ ஸ்டார்ட் வைக்கணும். பதினஞ்சு நாளைக்கு தான். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெளியே விட்டு மறுபடியும் அரிசியாக வைக்கணும், மறுபடியும் கம்பு வைக்கக்கூடாது. மூணு மாதத்துக்கு இடையில கம்பு வைக்காதீங்க. வச்சிங்கன்னா குஞ்சு வந்து ரெக்கையை தொங்க போட்டே இருக்கும்.